பாலக்கோட் அட்டாக், அபிநந்தன் மீட்பு என்று பரபரப்பான செய்திகள் வந்ததால் ரஃபேல் விவகாரம் ஓய்ந்துவிட்டதாக தோன்றியது. ஆனால் ஓயவில்லை. ரஃபேல் பேரத்தில் முறைகேடு இல்லை என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொன்னதல்லவா? அதை எதிர்த்து சீராய்வு மனு போடப்பட்டது. அதில் பேரம் சம்பந்தமான சில அரசு ஆவணங்களை மனுதாரர்கள் தாக்கல் செய்தனர். மத்திய அரசு வக்கீல் அந்த ஆவணங்கள் எல்லாம் ராணுவ அமைச்சகத்திலிருந்து திருடப்பட்டவை என்பதால் அதன் அடிப்படையில் கோர்ட் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்றார். திருடு போனதாக அவர் சொன்ன ஆவணங்கள்தான் இந்து நாளிதழில் பிரசுரமானவை. நீங்கள் திருடினீர்களா என்று இந்து முதலாளி என்ராமிடம் ஊடகர்கள் கேட்டனர். திருட்டு என்பது அரசு பயன்படுத்திய வார்த்தை. ரகசியமாக ஒரு சோர்ஸ் மூலம் அந்த ஆவணங்களை பெற்றோம். கொடுத்தது யார் என்பதை ஒரு காலும் சொல்ல மாட்டோம் என்றார் ராம். திருடி வெளியிடுவது குற்றமில்லையா என்பது அடுத்த கேள்வி. இதற்கு ராம் விரிவாக பதில் சொன்னார். ரஃபேல் விவகாரத்தில் சில விஷயங்களை மத்திய அரசு மூடி மறைத்தது அல்லது மறைக்க முயன்றது. ஆனால் இந்த விஷயங்கள் பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும். அரசின் தவறுகளை அறியும் உரிமை மக்களுக்கு இருக்கிறது. அந்த பொது நலனுக்காக ரகசிய ஆவணங்களை நாங்கள் கையகப்படுத்தி வெளியிட்டோம். இது எல்லா நாட்டிலும் நடப்பதுதான். ராஜீவ் ஆட்சியில் போபர்ஸ் பீரங்கி விவகாரமும் இப்படித்தான் வெளிச்சத்துக்கு வந்தது என்றார். இதைத் தொடர்ந்து பிரதமர் மீது வழக்கு தொடர வேண்டும், அவரை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கேட்க தொடங்கியுள்ளன. எனவே தேர்தல் பிரச்சாரத்தில் ரஃபேல் பேரம் இடம்பெறுவது உறுதியாகிவிட்டது.
இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்க்கு Dinamalar ஓட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க.